Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Work From Home ஜாப்பை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து இப்போது ரெயின் காலம், அதாவது மழை காலமாக இருக்குது, வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியல, ஏதாச்சும் Part Time Jobs ரொம்ப ட்ரஸ்டபுளாக இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்காகவே இந்த வீடியோ நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன். ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு இந்த இடத்துல ஒரு 10வது படிச்சுட்டு வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். 10th, 12th, diploma, degree, any graduate, எந்த டிகிரியாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஓகே. ஜஸ்ட் உங்கள்கிட்ட வந்து ஒரு நல்ல ஒரு laptop, English knowledge with internet connection இருக்குது அப்படின்னா இந்த ஒர்க்கை நீங்கள் எடுத்து பண்ணிக்க முடியும். இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறது, என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படிங்கிற அந்த வீடியோக்குள்ளே போய்ட்டு நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிரும். சரி வாங்க, இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா NCS career, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டு லான்ச் பண்ணக்கூடிய வெப்சைட்டு. இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி இப்போ லாக்டவுனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. நிறைய பேர் வந்து லாக்டவுன் டைமில் வந்து வெளியில் போய்ட்டு வந்து ஒர்க் பண்ண முடியாது, அவங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அது ஸ்பெஷலாக க்ரியேட் பண்ணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இதில் Work From Home job மட்டும் கிடையாது, private jobs, கவர்மெண்ட் ஜாப்ஸ் எல்லாமே இந்த இடத்துல உங்களுக்கு ஒரே வெப்சைட்டில் கிடச்சிரும். நீங்கள் எங்கேயுமே போயிட்டு தேடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. Ministry of labour and employment சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த வெப்சைட்க்கான லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். தயவுசெய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் கண்டிப்பாக அதை ஒரு சில இடத்துல உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருப்பேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய லிங்க்கை டச் பண்ணி உள்ளே போயிட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இந்த வெப்சைட்டை பற்றி நம்ம ஓவராலாக செக் பண்ணலாம். இது வரைக்கும் இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜாப் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆக்டிவ் ஜாப் சீக்கர், அதாவது வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்க இது வரைக்கும் எவ்வளோ பீப்புள் இருக்காங்க அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியுது. ஆக்டிவ் எம்ப்ளாயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1,70,000 எம்ப்ளாயர்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஆக்டிவ் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 லட்சத்துக்கு மேலேயே வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, இதெல்லாமே வந்து டோட்டலாக ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்குது. எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாட்டில் வந்து 21,697 வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அந்த இடத்துல சொல்லப்படுறாங்க. ஓகேங்களா? இதில் நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு என்ன ஜாப் தெரியுமோ அதை இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுக்கு டேட்டா என்ட்ரி தெரியுமா, டேட்டா என்ட்ரின்னு சர்ச் பண்ணுங்கள். நிறைய பேர் டேட்டா என்ட்ரி ஜாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை இழந்துட்டு நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து அமௌண்ட் வாங்கக்கூடிய ஆளும் இருக்காங்க. அதனால் அமௌண்ட் உங்கள்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் தயவு செய்து இந்த இடத்துல பே பண்ண வேண்டாம். அப்படி உங்கள்கிட்ட அமௌண்ட் கேட்குறாங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டோடைய கஸ்டமர் சப்போர்ட்டு போய்ட்டு நீங்கள் ஈஸியாக வந்து கீழே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டில் முழுக்க முழுக்க ஃப்ரீயாக தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு அமௌண்ட்டும் பே பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அப்படியே மேபி கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டாம். எந்த ஒரு ஜாப்புக்கு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி உள்ளே போகிறீங்களோ அந்த ஜாப்பு முக்கால்வாசி ஃபேக்காக தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம் பேப்பர் டைப்பிங் ஒர்க்குன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஜாப் வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணலாம். இந்த ஜாப் போஸ்ட் பண்ண டேட் வந்து 20 நவம்பர் 2021 வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி டேட் வந்து 26, 6 நாள் ஆச்சு. இந்த ஜாப்புக்கு வந்து ஏகப்பட்ட பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து தகுதியாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி வந்து 57 நபர் வந்து தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜாப் டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேப்பர் டைப்பிங் ஒர்க்னு சொல்லியிருக்காங்க. IT and communication sector fresher தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதனால ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். ஜாப் டிஸ்கிரிப்ஷன் சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். கேண்டிடேட்ஸ் சப்மிட் அப்ளிகேஷன், இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து 50 ரூபா கேட்குறாங்க. ஓகேங்களா? ஜென்யூனாக இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப்போடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கிட்டு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டிங்கன்னா உங்கள் டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். Customer support executive 0 to 10 years experience கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலி Work From Home தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல 5 டேஸ் இருக்கும். வீக்லி டு சாட்டர்டே சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் டே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த இடத்துல work till 2 PM only. காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் சாரி ஆஃப்டர்நூன் 2 o'clock மட்டும் வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே போய்ட்டு இந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஏன்னா செக்டார் 12th pass பண்ணியிருந்தால் அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சேலரி ஓப்பனிங் வந்து 20 நபர்கள் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்புக்குடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. மொபைல் நம்பரும் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். ஓகேங்களா? ஜெண்டர் வந்து எனி ஜெண்டர், நீங்கள் மேலாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், ஃபீமேலாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 17,000 ரூபாயிலிருந்து 40,000 ரூபாய் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. Full time work from home சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஜாப்புக்கு உங்களுக்கு ஓகே ஃபைன், எனக்கு வந்து எலிஜிபிளாக இருக்குது அப்படின்னா அந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகே, இப்போ இந்த ஜாப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டில் வந்து ஃபஸ்ட் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருந்தால் தான் ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து நியூ யூசர் சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வரும். இந்த இடத்துல ரிஜிஸ்டர் ஆஸ்ன்னு கேட்கும். நீங்கள் வந்து வேலை தேடுறவங்களா இல்லை வேலை கொடுக்க போகிறவங்களா இல்லை வந்து கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்திருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் சீக்கர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். ஏன்னா ஜாப் சீக்கர்னா மட்டும்தான் வேலை தேடக்கூடியவங்க. இந்த இடத்துல உங்கள் பேர் வந்து டைப் பண்ணிடுங்க. ரெஸ்யூமில் ஆதார் கார்டெலாம் எப்படி பேர் இருக்கோ அது போல் வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிடுங்க. உங்களுடைய மிடில் நேம், லாஸ்ட் நேம், நீங்கள் ஜெண்டர் மேலா ஃபீமேலான்னு கொடுத்துக்கோங்க. இந்த இடத்துல உங்களுடைய யூனிக் ஐடென்டி, அதாவது யூஐடின்னு சொல்லுவோம் இல்லையா, உங்களுடைய பேன் கார்டு, ஆதார் கார்டு இல்லை ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஆதார் அப்படிங்கிற கொடுத்துக்கோங்க. கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் அந்த இடத்துல கிளிக் பண்ணிவிட்டு செக் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல டிக் வரும். அது வெரிஃபை ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஸ்டேட் வந்து கேட்குறாங்க. நம்ம வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறதுனால இங்கே தமிழ்நாடு கிளிக் பண்ணிக்கலாம்.
நம்ம வீடியோஸ் நிறைய பேர் வந்து அதர் ஸ்டேட் அதர் கண்ட்ரிலேருந்து தான் பார்க்குறீங்க. ஸோ இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்தியாவில் மட்டும்தான் வந்து ஒர்க் ஆகும். அதனால் இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் இருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து தமிழ்நாடு கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கேரளா இல்லை வந்து பெங்களூரில் பார்க்குறீங்கன்னா கர்நாடகா கொடுத்துக்கலாம். எல்லா ஸ்டேட்டுமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு கேட்குறாங்க. நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக் வந்து கிளிக் பண்ணுங்கள். சென்னைன்னு கொடுத்துருக்கேன். உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க. டேட் ஆஃப் பர்த்தை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபாதர் நேம், நீங்கள் ஃபைனலாக ஹையஸ்ட்டாக என்ன குவாலிஃபிகேஷன் வந்து படிச்சிருக்கீங்க, எஜுகேஷன் படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணால் அதில் வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு எம்காம் மாஸ்டர் டிகிரி அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் என்ன மேஜராக நீங்கள் எடுத்து பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அக்கௌண்டன்சியாக, காமர்ஸா, ஃபினான்சியலான்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பு எதுவோ அதை நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து எந்த யூனிவர்சிட்டியில் போர்டு எக்ஸாம் சொல்லுவாங்க இல்லையா, அழகப்பா யூனிவர்சிட்டி, மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் எந்த யூனிவர்சிட்டியில் நீங்கள் படிச்சிங்களோ அந்த யூனிவர்சிட்டி இந்த இடத்துல மேனுவலாக வந்து என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இயரில் வந்து பாஸ்ட் அவுட் வெளியில் வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து இயர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இந்த இயரில் நீங்கள் படித்து முடிச்சிருந்தாலும் இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? எந்த மந்தில் வந்து வெளியில் வந்தீங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து அந்த மந்த்தை வந்து கரெக்டாக கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஆஃப் எஜுகேஷன், நீங்கள் வந்து எந்த மீடியத்தில் படிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் கொடுங்க, தமிழ்னா தமிழ் கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து நேச்சர் ஆஃப் கோர்ஸ், நீங்கள் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் பண்ணீங்களா இல்லை பார்ட் டைமாக பண்ணீங்களா இல்லை கரஸ்பாண்ட் அந்த எஜுகேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பார்ட் டைமாக பண்ணுறது அந்த எஜுகேஷன் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுடைய இமெயில் ஐடி கேட்குறாங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து இப்போ கரண்ட்டில் கையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர், பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக பாஸ்வேர்டு போட்டு அதே ரீஎன்ட்ரி பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. Choose your user name. User name வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மெயில் ஐடியாவே வச்சுக்கிறீங்களா இல்லை வந்து உங்களுடைய ஆதார் கார்டு நம்பராக வச்சுக்கிறீங்களா இல்லை NCS idea வச்சுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் உங்கள் இமெயில் ஐடி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப பெட்டராக இருக்கும். ஏன்னா ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல இமெயில் ஐடி என்ட்ரு பண்ணிங்கன்னா அதான் உங்களோட யூசர் நேம். ஸ்கில், உங்களுக்கு என்ன ஸ்கில் வந்து தெரியும்னு கேட்குறாங்க. நீங்கள் உங்களுடைய ஸ்கில்லை வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டைப்பிங் ஸ்கில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டைப்பிங் போடலாம். ஓகே, இப்போது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி முடிச்சாச்சு. இப்போது இந்த இடத்துல கேப்சா கோட் வந்து கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் I agree terms and condition அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல கிளிக் here அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணி தயவுசெய்து ரீட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா எல்லாருமே வந்து அவசர அவசரமாக வெப்சைட்டுக்குள்ளே போகிறதுனால அதை கிளிக் பண்ணிவிட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாமையே அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு நீங்கள் அப்ரூவல் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக இப்போ பத்திரத்தில் நம்ம சைன் போட்டு கொடுக்குறோம் பாருங்கள், அதுதான் உங்களுக்கு இந்த இடத்துல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை நீங்கள் கிளிக் பண்ணுறதுக்காக சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணக்கூடிய இந்த ஒரு கிளிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைனை நீங்கள் அந்த இடத்துல போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால் படித்து பார்த்துட்டு தயவுசெய்து அப்ளை பண்ணுங்கள். அந்த இடத்துல சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து ஈஸியாக கிடச்சிரும். மெயிலுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆக்டிவேஷன் லிங்க் சென்ட் பண்ணுவாங்க. அது மூலியமாக நீங்கள் வந்து உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆக்டிவேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து ஒவ்வொரு ஜாப்புக்கும் தாராளமாக அப்ளை பண்ணி உங்களுடைய கெரியர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த NCS career அப்படிங்கிற சைட்டில் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். வீட்டில் இருந்துக்கிட்டு பார்ட் டைம் ஸ்லாஷ் ஃபுல் டைமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து வேலை கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
எம்காம் படிச்சிருக்கேன்றாங்க, பிகாம் படிச்சிருக்கேன்றாங்க. ஏன்னா பார்த்தா வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு காய்கறி கடையில் ஒர்க் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இழிவுபடுத்தக்கூடிய ஒர்க் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடவுளாக தான் ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எந்த வேலை பண்ணாலும் ஓகே தான், ஓகேங்களா? அந்த மாதிரி ஆயிடுச்சு நாடு. படித்த படிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கலேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த ஸ்க்ரோல் டவுன் பண்ணல ஓடுது பாருங்கள். இந்த மாதிரி வெப்சைட்லாம் வந்து ஃபேக்கு. இதே வெப்சைட் நேம்லேயே வந்து ஒரு சில பீப்புளெலாம் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஃபேக்கான சைட்டு, இதில் போயிட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதையுமே நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கிற முடியும். இந்த வெப்சைட்டில் வந்து ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட் அண்ட் ஆப்பை பற்றி சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுடன் இந்த விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.